வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என் பேர் என் முருகேசன். சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சி. நாங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. பரம்பரையாக எங்கள் அப்பாவோடைய அப்பா, எங்கள் அப்பா, நான், என் மகன், இப்போ நாலு தலைக்கட்டாக இந்த தொழில் செஞ்சு வாழ்ந்து வர்றோம். எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை இல்லாதனால, அதுக்கு முன்னாடி த கள்ளுக்கடையில் பனை மரம் ஏறிட்டு இருந்தார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா நான் வந்து தென்னை மரம் ஏறி பதநீர் இறக்கி கருப்பட்டி காய்ச்சி க ப சொசைட்டியில் போட்டு அதை வச்சு குடும்பம் வளர்த்துட்டு இருந்தோம். குடும்பம் வளர்த்து குழந்தை குஞ்சுகள்லாம் வந்து சந்தோஷம் படித்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தோம். என் குடும்பம்லாம் ரொம்ப சாம்ரா சந்தோ செல்வாக்கு வசதி வாய் வசதி வாய்ப்போடு வாழ்ந்துட்டு இருந்தோம். கள்ளுக்கடை என்னைக்கு நின்றுச்சோ அன்னைக்கே எங்களுடைய வாழ்க்கை அத்தனையுமே சின்னவன் ஆகி போச்சு, தசரியாக போச்சு. காரணம் வறுமை. போலீஸ் வந்து தென்னை மரம் ஏற விட மாட்டேங்கிறாங்க, பனை மரம் கூட விட மாட்டேங்கிறாங்க, அடிச்சு துரத்துறாங்க. எங்களுக்கு வேறு வழியே தெரியாமல் பஞ்சமொழிக்காக வாழ வழி தெரியாமல் கேரளாவுக்கு வந்தோம். இதுபோல் என்ன மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் குடும்பத்துக்கு மேலே இந்த மாதிரி அந்த சமயத்தில் இங்கே கேரளாவுக்குள்ளே குடியேற குடியேறவும் இல்லை தமிழ்நாடு பார்டர் ஏரியா குடியேறு வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு அடையாள அட்டை கிடையாது, அடையாளம் இல்லாமையும், தொழிலாளிக்கு நியாயமான கூலி இல்லாமையும், லிட்டருக்கு ரொம்பவும் அவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிறத விட பகுதி காசு கொடுக்குறாங்க. யூனியன் இல்லாத காரணம், தொழில் சங்கம் இல்லாத காரணம், எங்களுக்கு எதுவுமே இல்லாதனால கொடுக்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி எங்களுடைய இந்த ஏழ்மைக்கும் இந்த அடிமை தொழில் செய்ய வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்பட்டது தமிழக அரசாங்கம் தான். அப்போது இது இனிமேலாவதும் இத்தனை வருஷமும் நாங்கள் வாழ்ந்துட்டோம். இனி எங்கள் மக்கமாரும் இந்த கேரளாக்குள்ளேயும் அடுத்த ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இப்படியெல்லாம் அடிமையாக நாங்கள் வாழ முடியாது. அங்கே எங்கள் சொந்த நாட்டிலேயே எங்களுக்கு கள்ளுக்கடை திறந்து அனுமதி கொடுத்து எங்களை எல்லாம் வாழ வழிவகுக்கு கேரளா தமிழக முதலமைச்சர் செஞ்சு வழி செஞ்சு கொடுக்கணும் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி கேரளாவுக்குள்ளே வந்து நாடார் சா ஜாதி சட்டத்தை தர மாட்டேங்கிறாங்க. எங்கள் குழந்தைய ஸ்கூல் சேர்த்த முடிய மாட்டேங்குது, படிப்பு எந்த இதுவும் கிடைக்க மாட்டேங்குது. எங்களோட அடிப்படை உரிமை எதுவுமே கேரளாவில் எங்களுக்கு வாங்க முடியல. காரணம் ஒரே வார்த்தை, நீங்களாம் பாண்டிக, தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க, உங்களுக்கு எந்த அனுகூலம் கிடையாது, நீங்கள் இது வரைக்கும் வேலை செஞ்சுக்கலாம், கொடுக்குற ஆசை வச்சுட்டு போய்க்கலாம், அவ்வளோதான்
கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம்.
கலாச்சாரம் அப்படி சொல்லி வாழ்கிறாங்க. அப்போது இவ்வளோ கஷ்டத்தை நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். எங்கள் கேரளா கவர்மெண்ட்லேருந்தும் நாங்கள் உளுந்து இறந்ததோ இல்லை கேரளா கவர்மெண்ட்லேருந்து எனக்கு கவர்மெண்ட்லேருந்து எந்த அனுகூலம் கிடைக்கிறதில்ல, தமிழ்நாட்டு அரசாங்கத்துலேருந்து கிடைக்கிறதில்ல. ஆனால் நீங்களே சிந்திச்சு பாருங்கள், இந்த பார்க்குற வீடியோ பார்க்குற அனைத்து கோடிக்கணக்கான ஜனங்களும் சிந்திச்சு பாருங்கள். க கள்ளக்குறிச்சியில் க கள்ளச்சாராயம் விற்று குடிச்சு செத்த குடும்பத்துக்கெல்லாம் பத்து லட்சம் கூட கொடுக்குறாங்க. எங்கள் கூட பிறந்த அண்ணன் செத்ததுக்கு, எங்கள் அக்கா அண்ணாடி இருக்கிற செத்ததுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் தரல கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் தரல, கேரளா கவர்மெண்ட் தரல. அந்த குடும்பம் இன்றைக்கும் அனாதையாக பசியும் பட்டினியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவெடுத்து தமிழ்நாடு கள்ளுக்கடை திறக்கணும், தமிழ்நாடு கள்ளுக்கடை திறக்கணும். இப்போ எப்படி பாலெல்லாம் கறந்து விவசாயிகள் சொசைட்டி.